This video sponsored by BuyMote E-Shopping. ஆதியே துணை. ஆத்ம வணக்கம். அதிகப்படியான உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த ஜூஸை நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்குது. கொழுப்புகள் கரையிறதுனால உடல் எடை உங்களுக்கு வெகுவாக குறையுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பையும் சரி, அழுக்குகள் எது இருந்தாலும் தேவையற்ற அனைத்தையுமே ரத்தத்தில் இருக்கிறதையும் அது வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ரத்தம் சுத்தியாகுது. ரத்தம் சுத்தியாகும் பொழுது அனைத்து விதமான நோய்கள்லேருந்தும் நம்மளை தற்காத்துக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புத ஜூஸ் அப்படின்னா அதுதான் அருகம்புல் அப்படின்னு சொ ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அருகம்புல் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வெளியில் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம கட் பண்ணிட்டு வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நம்ம அந்த வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு நம்ம ஒரு டம்ளர் வெறும் வயிற்றில் காலையில் அது அப்படி நான் எத்தனை நாள் குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிக்கணும். இப்படி குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகள் அனை ரத்தம் சுத்தமாகுது. அதே சமயம் நம்மளுடைய பற்கள் அதே மாதிரி எலும்புகள்லாம் நல்லா பலப்படணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சத்து வந்து விட்டமின் சி அதிக அளவில் நம்ம உடம்புல இருக்கணும். அப்போ இந்த விட்டமின் சி அதிகப்படுத்தக்கூடிய நெல்லிக்காயில் இருக்குது. அப்போ நெல்லிக்காயை வாங்கி நம்ம அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கலாம். இல்லது நெல்லிக்காய் பொடியை வந்து ஒரு வெந்நீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரலாம். இது வந்து பதினோரு மணிக்கு மேலே இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பற்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் எலும்புகள் நல்லா உறுதியாக வலுப்பெறும். அப்போ வந்து நமக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனைகள், இந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம் போன்ற விஷயங்கள்லேருந்து நம்மளை தற்காத்து கொள்ளவும் பற்களை நல்ல உறுதியாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம குடல் குடல் வந்து சுத்தம், உடல் சுத்தம் நமக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை தரும். குடல் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா சுத்தமாகவும் இருக்கணும். அதே மாதிரி நோய்கள் இல்லாமல், புண்கள் இல்லாமல், கேஸ் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடியை இரவு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெந்நீரில் கலந்து ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னா சிறந்த மலமிளக்கியாகவும் இது செயல்பட்டு குடலில் நல்லா சுத்தம் பண்ணுது. அதே மாதிரி குடலில் புண்கள் இருந்தாலும், ஆறாத புண்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் ஆற்றி கொடுக்கக்கூடிய சிறப்புடையதாகவும் நமக்கு துவர்ப்பு தன்மையை நம்ம உடம்புக்கு அதிக லெவலில் கொடுக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நல்ல இரத்த விருத்தி போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே இந்த கடுக்காய் பொடி நமக்கு மிக மிக பயனுள்ளதாக அமையும். அப்படிப்பட்ட இந்த மூன்றையும் இந்த மூன்று வேளையும் நாம் எடுத்துகிட்டே வந்தோம், தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மிகுந்த ஆரோக்கியமான மனிதராக, சிறப்பான ஒரு ஆற்றல் உடையவர்களாக நாமளும் மாற முடியும். நம்ம இந்த எளிமையான டிப்ஸை, அதுவும் விலை குறைவான மலிவான எளிமையான இந்த பழக்க வழக்கத்தை நாம் கடைபிடித்தோம் அப்படின்னா மிகுந்த பயனை அடைய முடியும். நன்றி. இன்புற்று வாழ்க.